பிரிவு உபச்சாரம் சிறுகதை. ஆசிரியர் வசுமதி ராமசுவாமி அவர்கள். அன்று அற்புதபுரி மாதர் கிளப்பில் ஒரே விதமான பேச்சுத்தான். திடீரென்று சப் கலெக்டர் நாகராஜனை வேறு ஊருக்கு மாற்றிவிட்டார்கள். அதனால் ஸ்ரீமதி நாகராஜன் வெளியூர் போகிறாள். அவள் மாதர் கிளப்பின் காரியதரிசி. பதவியேற்று 2 வருஷத்தில் எவ்வளவு அற்புதமான மாறுபாடுகளை செய்து இருக்கிறாள். ஸ்ரீமதி நளினா நாகராஜன் கவர்ச்சிகரமாக பேசி சிரித்து அங்கத்தினர்கள் மனதை பெரிதும் கவர்ந்து இருக்கிறாள். அவளுடைய மெருகேற்றின பேச்சுக்களை கேட்க அங்கத்தினர்கள் சளைக்க மாட்டார்கள். அத்தகைய காரியதரிசியின் கணவர் வெளியூருக்கு மாற்றலாகி போவது என்றால் எல்லோருக்கும் பிரிவு வேதனை இருப்பது சகஜம்தானே. அதை ஒட்டி மாதர் சங்கத்தில் ஒரு பிரிவு உபச்சாரம் நடத்தவும் ஏற்பாடு செய்ததில் ஆச்சரியமே இல்லை அல்லவா? ஸ்ரீ நாகராஜன் வீட்டிலே மூலைக்கு மூலை சாமான்கள் அரை குறையாக கட்டப்பட்டு உருண்டு கிடந்தது. நளினா நாகராஜனுக்கு ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லை. அந்த ஊரை விட்டு கிளம்ப இன்னும் ஒரு வாரம்தான் இருக்கிறது. அன்று யார் வீட்டில் விருந்து என்று தெரிந்து கொள்ளக்கூட அவளுக்கு அவகாசமில்லை. ஆனால் நளினா தன் குறிப்பு புஸ்தகத்தை பார்த்து ஸ்ரீமதி சுப்பராவ் வீட்டுக்கு போக வேண்டும் என்பதை நினைவூட்டி கொண்டாள். ஸ்ரீமதி சுப்பராவ் அமெரிக்கா சுற்றுப்பிரயாணத்தை சமீபத்தில் முடித்து கொண்டு வந்தவள். ஆகையால் அவளுக்கு தகுந்தபடி பேச நளினா தன்னை சிறிது தயார் செய்து கொண்டாள். ஸ்ரீமதி சுப்பராவ் இனிய விருந்தளித்தாள். அத்துடன் நளினா வேறு ஊருக்கு செல்லுவது அற்புதபுரிக்கு நஷ்டம் என்றும் சுட்டிக்காட்டினாள். விருந்து முடிந்தவுடன் சப் கலெக்டர் நாகராஜனும் அவர் அருமை மனைவி நளினா நாகராஜனும் தங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தனர். வந்து இன்னும் வேறு உடை கூட மாற்றிக்கொள்ளவில்லை. அதற்குள்ளாகவே கலெக்டர் தம்முடைய சாமான்களையெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி கட்டுவதில் ஈடுபட்டார். அப்பொழுது யாரோ வரும் சத்தம் கேட்டது. ஹலோ மிஸ்டர் நாகராஜன், இப்பொழுதுதான் தாங்கள் வெளியூர் போவதாக கேள்விப்பட்டேன். உங்களை பிரிவது மிகவும் கஷ்டமாகத்தான் இருக்கிறது. இன்று இரவு நம் வீட்டுக்கு சாப்பிட வர வேணும் என்று பேசினார் மற்றும் ஒரு நண்பர். அவருடன் கூட இன்னும் இருவர் இருந்தனர். அரை குறையாக சாமான்களை கட்டிக்கொண்டு திணறும் நாகராஜனுக்கு சற்று ஆயாசமாகிவிட்டது. இப்படியா 4 நாளைக்குள் எல்லோரும் விருந்து போட்டு திணறிக்க வேண்டும். எவ்வளவோ நாட்களாக இந்த ஊரிலே இருந்த பொழுது ஒருவரும் ஒரு வேளை சாப்பாடு கூட போடவில்லையே, இது என்ன உபச்சாரம்?
பிரசங்கியாரின் பேச்சு ரசிக்கவில்லை என்றால் உள்ளே போ என்பதற்கு அடையாளமாக கையை தட்டுவார்கள் அல்லவா, அதுபோலவே நமக்கு இந்த விருந்து உபச்சாரம் செய்கிறார்களோ என்று எண்ணினார் சப் கலெக்டர். பிறகு அவர் மனைவியை அழைத்து குறிப்பு புஸ்தகத்தை பார்க்க சொன்னார். இன்று இரவு சர்தார் கைலாசம் படகிலே விருந்து உண்ண அழைத்து இருக்கிறார். நாளை பகல் மிஸ்டர் ஜெகநாதம் வனபோஜனத்துக்கு அழைத்து இருக்கிறார். அன்று மாலை மாதர் கிளப்பிலே தேநீர் விருந்து. அதற்கு நான் அவசியம் போக வேண்டும். நாளை இரவு மிஸ்டர் மாத்ருபூதம் வீட்டிலே விருந்து. விருந்துக்கு பிறகு அவர்கள் குமாரத்தி நடனம் இருக்கிறது. இப்படியாக நளினா நிறுத்தாமல் அடுக்கிக் கொண்டே போனாள். வந்த நண்பர்களோ விடுவதாகவும் இல்லை. ஏன் சார், நாளைக்கு மறுநாள் மாலை தேநீர் சிற்றுண்டி அருந்தவாவது எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்தே தீர வேண்டும் என்றார்கள். நாகராஜன் மிகவும் பரிதாபகரமாக நண்பர்களை பார்த்தார். அவர் விருந்து சாப்பிட்டு அலுத்து இருக்கும் சிரமத்தை அவர்கள் கண்டார்களா? அவர்கள் உபச்சாரம் தமக்கு அபச்சாரமாக இருக்கிறதே என்று ஏங்கினார். முடிவாக வேறு வழியே இல்லாமல் ஒப்புக்கொண்டார். எல்லோரும் தன்னிடம் காட்டும் அன்பிலே நளினாவுக்கு ஆனந்தம் தாங்கவே இல்லை. இந்த ஊரை விட்டு போகவே வருத்தமாக இருக்கிறது. எல்லோரும் எவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள். மாற்றல் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றாள். சமூக அன்பை பற்றி நன்கு தெரிந்து இருந்த சப் கலெக்டர் நாகராஜன் அதை ஏற்கவில்லை. மௌனமாகவே சிரித்தார். நளினாவுக்கும் அவள் குழந்தை ரமாவுக்கும் விதவிதமான பரிசுகள் வந்து குவிந்தன. மாதர் சங்க பிரிவு உபச்சார கூட்டத்திலே பேச தெரியாதவர்கள் கூட மெழுகாக உருகி பேசினார்கள். அவர்கள் உபச்சாரத்துக்கு வந்தனம் தெரிவிக்கும் பொழுது நளினாவின் நா தழுதழுத்தது. கண்களிலே கண்ணீர் துளிர்த்தது. கூடிய சீக்கிரமாக தான் மீண்டும் இதே ஊருக்கு வரக்கூடும் என தெரிவித்தாள். சங்கத்து பெண்மணிகள் அதை கை கொட்டி வரவேற்றனர். நான் எவ்வளவு ஊர்களுக்கு சென்றாலுமே அற்புதபுரி மாதர் சங்கத்தையும் உங்கள் அனைவருடைய அன்பையும் மறக்கவே மாட்டேன். என் நினைவிலே பதிந்து போன உங்களுக்கு நான் கடமைப்பட்டவள் என்று பேசி நளினா அவர்களை உருகச் செய்தாள். புஷ்ப மாலைகளுடன் நளினா வீட்டுக்கு வந்த பொழுது இரவு 11 மணி. அன்று முழுவதும் பொங்கிய சந்தோஷத்தில் தூக்கத்தையும் மறந்தாள். அற்புதபுரியை விட்டு புறப்பட இன்னும் 2 நாட்கள் தான் இருந்தது. அந்த சமயத்தில் எதிர்பாராத ஒரு செய்தி வந்தது. சப் கலெக்டர் நாகராஜன் இன்னும் சில காலம் அற்புதபுரியிலேயே இருந்து முகாம் நடத்த வேண்டும் என்றும் மாற்றல் தற்சமயம் இல்லை என்றும் சர்க்காரிடமிருந்து தந்தி வந்தது. இதை படித்ததும் நளினாவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியவில்லை. உடனே போன் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் தன் நண்பர்களுக்கு இந்த சந்தோஷ செய்தியை தெரிவித்தாள். ஆனால் போனில் கேட்டவர்கள் பிரமாதமாக தங்கள் ஆனந்தத்தை தெரிவிக்கவில்லை. நளினாவுக்கு இது பெரிதும் ஏமாற்றத்தை அளித்தது. அன்று மாலை கிளப்புக்கு போய் அளவலாவ வேண்டும் என்று போனாள். ஆனால் அங்கு இருந்த சூழ்நிலை இன்னும் பெரிய ஏமாற்றத்தை தருவதாகவே இருந்தது.
ஒருத்தராவது சந்தோஷப்பட்டு கை குலுக்கவில்லை. மாற்றலாகி ஊருக்கு போகாததற்காக உற்சாகம் காட்டவும் இல்லை. அதற்கு நேர்மாறாக எல்லோரும் உம் என்று இருந்தனர். ஒரு சிலர் மட்டும் உபச்சாரத்துக்காக பேசினார்கள். வீட்டுக்கு களைப்புடன் வந்த நளினாவை பார்த்து நாகராஜன் தெரிந்து கொண்டார். சாமான்களை கட்டிக்கொண்டும் அலைந்து கொண்டும் இருக்கும் பொழுது தெம்பாக இருந்தாயே, இப்பொழுது ஏன் இவ்வளவு களைப்பு என்று அவர் கேட்டதும் நளினாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. அம்மா மகராசி, நீ ஊருக்கு போய்விட்டால் ஊரே வெறிச்சென்று இருக்கும் என்று பேசிய பால்காரி பூக்காரி கூட மௌனமாக போனது நளினாவுக்கு ஏமாற்றத்துடன் கூடிய ஆச்சரியமாகத்தான் இருந்தது. நளினா அவர்களுடைய புகழ்ச்சிக்கு வசப்பட்டு தன் புடவைகள், துணிகள் முதலியவைகளை தாராளமாக வாரி வாரி கொடுத்ததை எண்ணி இப்பொழுது பொறுமினாள். டெலிஃபோன் மணி கனகனவென்று அடித்தது. சப் கலெக்டர் நாகராஜன் தன் குமாஸ்தாவை கூப்பிட்டு அநேகமாக இன்று இரவு விருந்துக்கு அழைத்த குமாரசாமி அதை கேன்சல் செய்வதற்காக கூப்பிடுவார், ஏதோ அசந்தர்ப்பம் என்று சொல்லக்கூடும், கேளுங்கள் என்றார். போன் செய்தியை கேட்டுவிட்டு திரும்பின குமாஸ்தா, தாங்கள் சொன்ன விஷயமே தான் சார் என்றார். அன்று இரவு நளினாவுக்கு தூக்கமே வரவில்லை. தன் பிரிவுக்கு அழுதவர்கள் தான் போகவில்லை என்று தெரிந்ததாம் சந்தோஷப்படவில்லையே, இது என்ன உலகம் என்று வருந்தினாள். படுக்கையில் உறக்கம் பிடிக்காமல் புரண்டாள். ஆனால் நாகராஜன் இதுதான் உலகம் என்ற முகபாவத்துடன் அமைதியாக உறங்கினார். அன்பானவர்களே, வசுமதி ராமசுவாமி அவர்கள் எழுதிய பிரிவு உபச்சாரம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.